இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, தண்ணீரில் குழைத்து விபூதியை இட்டுக்கொள்ளலாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். தாராளமாக தண்ணீரில் குழைத்து விபூதியினை இட்டுக்கொள்ளலாம். அப்படித்தான் இட்டுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இது என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆண்களுக்கான விதிமுறை அப்படின்னு வரும் பொழுது ஆண்கள் காலையில எழுந்து ஸ்நானம் பண்ண உடனேயே இந்த விபூதியை எடுத்து ஜலத்துல விட்டு நன்னா குழைச்சிட்டு வச்சுக்கணும். தண்ணீரில் குழைத்துத்தான் விபூதியை இட்டு கொள்ள வேண்டும். எப்பொழுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, காலையில ஸ்நானம் பண்ண உடனேயும் சரி, அதே மாதிரி மாலை பொழுதிலே கை காலெல்லாம் அலம்பிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்குள்ள போய் நம்ம விளக்கெல்லாம் ஏத்துறோம் இல்லையா, அதற்கு முன்னதாக இதே போல் தண்ணீரில் குழைத்து விபூதியினை இட்டு கொள்ள வேண்டும். காலை மாலை இரு வேளையுமே விபூதியினை இட்டு கொள்ளும் பொழுது இப்படித்தான் செய்ய வேண்டும். அதுவும் எப்படின்னு பார்த்தோம்னா, tripundram என்று சொல்லப்படக்கூடிய இது போல மூன்று விரல்களாலும் எடுத்து விபூதியினை பூசிக்கொள்ள வேண்டும் சொல்றார். வலது கையிலே இந்த கட்டை விரல், இந்த மோதிர விரல், இந்த நடுவிரல் மற்றும் இந்த ஆள்காட்டி விரல், இது மூன்றையும் இவ்வாறு இப்படி குழைத்து விபூதியினை நன்னா இப்படி குழைச்சிட்டு இப்படி வச்சுண்டு அழகா மூணு இப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்றார். இதுவும் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நெற்றியினுடைய இந்த முனையிலிருந்து இந்த முனை வரை, அதாவது இந்த காதுகளை தொடுகின்ற வரை இவ்வாறு இட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு இட்டுக்கொள்வதற்கு உடம்பிலே ஒரு பதினெட்டு பாகங்களை குறிப்பிடுகிறார்கள். இப்படி tripundra இடணும்னு சொன்னா பதினெட்டு பாகங்கள்ல இட்டுக்கணுமா. எப்படின்னு சொன்னா, உச்சந்தலை, அதன் அப்புறம் இந்த நெற்றி, இந்த முன் நெற்றின்னு சொல்றோம் இல்லையா, இந்த நெற்றியிலே, அதற்கு பிறகு இந்த இரண்டு தோள்கள், இந்த தோள்களை தொடர்ந்து இந்த விலா எலும்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த விலா எலும்பு இந்த மார்பு கூடு பகுதியில இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த நாபின்னு சொல்றோம்ல, தொப்புள், தொப்புளுக்கு மேல் பகுதியிலே இட்டுக்கொள்ள வேண்டும். வலது கையினுடைய நடுப்பகுதி, இடது கையினுடைய நடுப்பகுதி, வலது கையினுடைய மணிக்கட்டு, இடது கையினுடைய மணிக்கட்டு, இந்த இரண்டு தோள் பகுதிகள், இரண்டு கால்களினுடைய மத்தியமமான பகுதி, பின்புறம்னு சொல்றோம் இல்லையா, முதுகிற்கு கீழ்ப்பகுதி, இந்த பகுதியிலும் இட்டுக்கொள்ள வேண்டும். கழுத்திலே இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த காதுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு குழிகளிலுமே இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி ஒரு பதினெட்டு இடங்களை நம்முடைய சாஸ்திரமானது நமக்கு சொல்லித் தருகிறது. இவ்வாறு தினமும் காலை மாலை இரு வேளையும் இந்த விபூதியினை தண்ணீரில் குழைத்து இட்டு கொள்பவர்களுக்கு உடல் என்பது ஆரோக்கியத்துடன் தான் இருக்கும். mandhiravadhu neeru அப்படின்னு சொல்லி நம்ம பாடலையே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. ஆக இந்த விபூதியானது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது. இந்த விபூதி எப்படி இருக்கணும்னு சொன்னா, அது பசுஞ்சாணத்திலே தயாரிக்கப்பட்ட சுத்தமான விபூதியாக இருக்க வேண்டும். இது என்ன சார் சுத்தமான விபூதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த விபூதி தயாரிப்பதற்கு நான்கு விதமான முறைகளை சொல்லித் தருகிறார்கள்.
கல்பம், உபகல்பம், அனுகல்பம், அகல்பம் என்று நான்கு விதமான முறைகள் இருக்கின்றன. எப்படி தயாரிப்பாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த திருநீற்று பச்சை இலை அப்படின்னு ஒரு இலை இருக்கும். இந்த திருநீற்று பச்சை இலை, வில்வ பழத்தினுடைய ஓடு இருக்கு பாருங்க, அந்த ஓடு இந்த இரண்டையும் நன்றாக அரைத்து பசுஞ்சாணத்தோடு கலந்து அதனை உருட்டி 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 அப்படியே வெயில்ல காய வச்சிருவா. முட்டான்னு சொல்லுவா அதுக்கு பேரு. அதனை காய வைத்து அந்த உருண்டை உருண்டைகளாக காய வைத்து அதனை சிவாக்னியில் இட்டு அதன் மூலமாக விபூதியினை தயாரிப்பார்கள். விரஜா ஹோமம்னு சொல்லுவா. அந்த விரஜா ஹோமத்தினை செய்து அந்த அக்னியிலே இந்த முட்டான்களை வைத்து அப்படியே மூட்டம் மாதிரி போட்டு வச்சுடுவா. இதை என்னைக்கு செய்வா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிவாகமத்தின்படி இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளும் இந்த கார்த்திகை நட்சத்திரமும் இணையக்கூடிய அந்த கார்த்திகை தீபத் திருநாள்னு சொல்றோம் இல்லையா, அன்றைய தினத்திலே இட்டு அப்படியே வைத்து விடுவார்கள். இது இந்த மார்கழி மாதம் முழுக்க அந்த பனியிலே நனைந்து கொண்டிருக்கும். மார்கழி தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹேமந்த ருத்து அப்படின்னு சொல்லுவார். அந்த ருத்து முழுக்க அது பனியிலே நனைந்து அதனுடைய அந்த சாம்பல் தன்மையானது விலகி வெள்ளை வெளேர் என்று திருநீராக மாறிவிடும். அதனை சிவராத்திரி நாளிலே கொண்டு இதனை கொண்டு சென்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த விபூதியினைத்தான் எல்லோரும் நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும் என்று அந்த சிவாகம விதிகள் என்பது சொல்லும். நிறைய பேர் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, நேரடியாக அந்த சிவராத்திரி நாள் அன்றைக்கே இந்த விரஜா ஹோமத்தினை செய்து அந்த அக்னியிலே வைத்து ஒரு மூன்று நான்கைந்து நாட்கள் கழித்து அந்த பஸ்பத்தை எடுத்து அதனை நன்றாக சலித்து அதனை கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்து அதனை கொண்டு வந்து நெற்றியிலே இட்டுக் கொள்வார்கள். இந்த பழக்கமும் உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த விபூதியை தயாரித்து அதனை சிவனுக்கு அபிஷேகம் செய்து அதனைத்தான் நாம் சிவனுடைய பிரசாதமாக நெற்றியிலே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றது. இதனை தண்ணீரிலே குழைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது ஆண்களுக்கான விதிமுறை. இவர்களும் கூட ஒரு கோவில்ல கொண்டு போய் பிரசாதம் தரா அப்படின்னு வரும் பொழுது ஆலயத்திலே தருகின்ற விபூதியை தண்ணீரில் குழைத்துத்தான் வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படியே இந்த மோதிர விரலால் கொண்டு கூட வைத்துக் கொள்ளலாம். நன்றாக கவனிக்கவும், மோதிர விரலால் விபூதியினை வைத்துக் கொள்ளலாம் ஆலயத்திலே பிரசாதம் என்பது தரும் பொழுது. அப்படி இல்லைன்னா கூட அப்படியே நிறைய விபூதியா இருக்குன்னு சொன்னா கூட கையில இந்த மூன்று விரலையும் நன்னா குழைச்சு அது கொஞ்சம் கூட கீழே சிந்தக்கூடாது என்பதில் அதிகப்படியான கவனம் செலுத்த வேண்டும். அந்த பாதங்கள்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய பாதமானது விபூதியின் மேல் பட்டுவிடவே கூடாது. கீழே சிந்தாத வகையிலே நெற்றியினை இப்படி அண்ணாந்து வைத்துக்கொண்டு இப்படி திருநீற்றினை பூசிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். பெண்களை பொறுத்தவரை சிவதீட்சை பெற்ற பெண்கள் மட்டும் தண்ணீரிலே குழைத்து விபூதியினை வைத்துக் கொள்ளலாம். மற்றவர்கள் இந்த மோதிர விரலாலே எடுத்து லேசாக இட்டுக்கொண்டாலே போதும். பெண்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த tripundraமாக இட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பெண்களும் சரி, பெண் குழந்தைகளும் சரி, ஆண் குழந்தைகளில் கூட உபநயனம் ஆகாத குழந்தைகள் அல்லது ஒரு பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இந்த மோதிர விரலாலே விபூதியினை இட்டுக்கொண்டாலே போதுமானது. இந்த உண்மையினை புரிந்து கொண்டு நாம் செயல்படும் பொழுது இந்த விபூதியினை அலட்சியப்படுத்தாது அழகாக tripundra மாக இட்டுக்கொள்ளும் பொழுது நம்முடைய உடலிலே ஆரோக்கியம் என்பது என்றென்றும் நீடித்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.